Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் ஆனந்த் வந்து ஒரு பெரிய நரி மீனை எப்படி வெட்டுறாங்கன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் அந்த நரி மீன். இப்போ நரி மீனுக்கு சீசன் போல் இருக்குது. சின்னது பெருசுன்னு நிறைய வருது நமக்கு மார்க்கெட்டில். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பெரிய மீனாக இருக்குது, நல்லா சதை கட்டி உள்ள மீனாக இருக்குது, உருண்டு திரண்டு இருக்குன்னு சொல்லுவாங்க எல்லாம். அது நரி மீன் தான். சில மீன் அப்படி இல்லை, அந்த குருவடையெல்லாம் சப்பி போய் எல்லாம் வயராக கிடக்கும். இதுக்கு அப்படி இல்லை, எல்லாமே சதையாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஹார்டு. இதுக்கு எலும்பெல்லாம் வெட்டுறது கொஞ்சம் கஷ்டம், முள். ஏன்னா ரொம்ப கட்டி உள்ள மீன், டேஸ்டியான மீன் பார்த்துடுங்க. இதுக்கு நரி மீனுன்னு ஏன் பேர் வந்துன்னு தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு பல் வந்து நரிக்க பல் போல் பெருசாக இருக்குமா, அதனால தான் அதுக்கு நரி மீன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. ஆழ்கடல்லேருந்து தான் பிடிச்சிட்டு வருவாங்களாம். ஆனால் கிடைக்கிறப்ப கூட்டமாக வரும்னு சொல்லுவாங்க. அதனால் வாரப்போ மார்க்கெட்டில் நிறைய வருது. முழுசாகவே நம்ம வாங்கலாம். இது வியாபாரிகளுக்காக கீறி தான் கொடுப்பாங்க. ரொம்ப சின்ன சின்ன துண்டெல்லாம் ஆக்கி கொடுக்க மாட்டாங்க. அவங்களே துண்டு போட்டு நூறுரூபாய்க்கு இரநூறுபாய்க்கு இல்லை கால் துண்டு இவ்வளவு அப்படின்னு விலை பேசி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வாங்குறப்ப விலை பேசி தான் வாங்கணும். நம்ம நல்லா பார்கெயின் பண்ணணும். அப்போ தான் நமக்கு விலை குறவாக கிடைக்கும். சின்ன மீனுன்னா அப்படி இல்லை, நம்ம ரெண்டு மூணு போட்டு தருவாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இது இது பேசி நம்ம வாங்க வேண்டியது தான். இது மாதிரி நமக்கும் மீன் வெட்டணும்னு நினச்சா இவங்கள்ட்ட வாங்கி கொடுத்தோன்னா அவங்க செல்லெல்லாம் எடுத்து சிரவெல்லாம் எடுத்து சின்ன சைஸாக நமக்கு வேண்டியது மாதிரி வெட்டி தருவாங்க. இது மாதிரி பெரிய மீன் கிடையாது. வாழை மீன், கிளாத்தி மீன், சின்ன மீன், அயில மீன் என்ன கொண்டு கொடுத்தாலுமே அவங்க வெட்டி தருவாங்க. அதே மாதிரி வலை மீனெல்லாம் நிறைய வருது. வலை மீனெல்லாம் கொஞ்சம் செல்லு நிறைய இருக்குது பற்றியெல்லாம் எல்லோரும் கூடுதலாக வாங்கி இப்போ வெட்டி தான் வாங்கிட்டு போகணும். ஏன்னா இப்போ உள்ள பிள்ளைகளும் எல்லாம் வேலைக்கு போகுதுங்க, வீட்டில் வெட்டுறதுக்கு நேரம் கிடைக்காது. அது மட்டும் இல்லை, ப்ராக்டிஸும் இல்லை. அந்த காலத்தில் உள்ளவங்க அப்படி இல்லை, எல்லா மீனையும் அருவாமனையில் வெட்டையத்தியில் வச்சு வெட்டிடுவாங்க. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அதெல்லாம் வராது. அதனால இவங்க எல்லாம் நல்லா ஷார்ப்பான கத்தியெல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் இது மாதிரி பெரிய கத்தி ரொம்ப ஷார்ப்பாக எல்லாம் இருக்காது. இவங்க வெரைட்டி வெரைட்டியாக எல்லாம் வச்சுருக்காங்க. தலை வெட்ட ஒன்று, முள் வெட்ட ஒன்று, சதை வெட்ட ஒன்று, சொர வெட்ட ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்களும் வந்தீங்கன்னா மண்டே மார்க்கெட்டில் மீன் வெட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த தம்பிகிட்ட கொண்டு கொடுத்து வெட்டலாம், நல்லா வெட்டி தருவாங்க. அது மாதிரி மீன் வாங்கணுன்னா காலையில் ஒன்பது மணிக்கே கடை திறக்கும். ஆனால் ஒன்பது மணிக்கு நிறைய கடையெல்லாம் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் கொண்டு வருவாங்க. இந்த கரமடி மீன் காலையில் போய் லேலத்தில் எடுத்துகிட்டு வரவங்க, கொஞ்சம் தூரமாக போய் தேங்காய்பட்டணம் கன்னியாகுமரியிலலாம் போய் எடுத்துகிட்டு வரவங்க கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. அதனால் நீங்கள் பத்தரை பதினோரு மணிக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். காலையில் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து மீன் வாங்கலாம் எப்போதுமே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.